அப்ராப்ரியேட்டாக ஒரு பியூரிஃபை பண்ணணும், எனர்ஜியை பிளாக்கேஜ்லேருந்து எடுக்கணும் அப்படின்னா க்ளீன் பண்ணணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எதுவும் இருக்கா ஆப்ஷன் இதில்?
ஆமாம், இதுலேயே அப்படியே இது எப்படி சொல்லுவாங்கன்னா க்ளீன் ஆல் அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. ஸோ அந்த க்ளீன் ஆல் அப்படின்னா இப்போ இந்த மாதிரியான சின்ன சின்னதாக இந்த இந்த முக்கியமான விஷயத்தெல்லாம் ப்ரோக்ராம் ரன் பண்ணிகிட்டே வரோம் அப்படின்னு சொன்னால், அதுக்கப்புறம் அந்த ஃபைனல் ஸ்டேஜுக்கு அந்த க்ளீன் ஆல், நம்ம வீடு ஒட்டடை அடிச்சிட்ட பிறகு ஒயிட் வாஷ் பண்ணுறதுக்கு எல்லாமே
நல்லா புத்தம் புதுசாக க்ளீனாக
வைக்கிறோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இந்த ஒட்டடை அடிக்கிறதுல இந்த ப்ரோக்ராம் வந்து வச்சு நம்ம பண்ணி ஆர்கனைஸ் பண்ண பிறகு அந்த க்ளீன் ஆல்ன்ற ப்ரோக்ராம் ரன் பண்ணும்போது அது ஓவராலாக இருக்கிற எல்லாத்துலேயும் எங்கெங்கேயாவது பேச்சஸாக இது இருந்தாலுமே அது டோட்டலாக வந்து எராடிகேட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி ரிமூவ் ஆகும்போது அது வந்து எல்லா செல்லுக்கும் அந்த சக்தியை வந்து முழுமையாக கிடைக்கிறதுக்கு அந்த க்ளீன் ஆல் ப்ரோக்ராம் ஹெல்ப் பண்ணும்.
Very nice. இப்போ வந்து டைஜஷன் ப்ராப்ளம் கூட சால்வ் பண்ணுமா மேம்?
ஆமாம், இப்போ இது பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் அந்த டைஜஷன் ப்ராப்ளம்ன்றது நிறைய பேருக்கு பாதிப்பு வந்துக்கிட்டே இருக்குது.
ம்
சின்னதாக ஏதாவது ஒன்று சாப்பிட்டாலுமே அவங்களுக்கு ஒத்துக்க மாட்டேங்குது, உடனே இன்டைஜஷன் ஆகிடுது, உடனே வாமிட் வந்துடுது, இல்லை டயரியா வந்துடுதுன்றது நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. அப்போ ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா அவங்க சாப்பிட்ற இடத்துல இருந்தே நம்ம வந்து கவனிக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா குழந்தைங்களாலேயும் முழுமையாக மென்று சாப்பிட முடியாது, வயதானவர்களாலேயும் முழுமையாக மென்று சாப்பிட முடியாது. அப்போ என்ன ஆகுது, வாயில் முழுமையாக நடக்க வேண்டிய அந்த டைஜஷன் ப்ராசஸ்ஸு அங்கே முழுமையாக நடக்கிறதில்ல. ஓகேவா? அடுத்தது என்ன ஆகுதுன்னா அது வந்து அவங்களுடைய வயிற்றுக்குள்ளே போகும்போது அங்கே நிறைய அதுக்கான எஃபர்ட் வந்து போட வேண்டியதாக இருக்குது. அப்போ அங்கே இருக்கிற செல்ஸ் நிறைய எஃபர்ட் போடணும் அப்படின்னு சொன்னால் அப்போ வந்து அந்த செல்ஸ் வந்து ஹார்மோனைஸ்டாக இருக்கணும் இல்லையா?
ம்
அங்கே இருக்கிற இன்டெஸ்டைன் ஆகட்டும், small intestine, large intestine, stomach, இந்த மாதிரியான கால் பிளாடர் எல்லாமே அதை சுற்றி இருக்கிற எல்லா உறுப்புகளும் வந்து ஒரு நல்ல நிலையில் அது வந்து ஃபங்க்ஷன் ஆகிட்டே இருக்கணும்.
ம்
அப்படி அது ஃபங்க்ஷனிங் வந்து சரியாக இல்லை அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து எண்டப் ஆகிற ப்ராப்ளம் வந்து எங்கன்னு பார்த்தா டைஜஷன் ப்ராப்ளம் இருப்பாங்க.
ஓகே.
சின்னதாக ஏதாவது ஒரு ஸ்வீட் சாப்பிட்ருப்பாங்க, அது ஒத்துக்காத வாமிட் வந்துடலாம். சின்னதாக ஏதாவது ஒரு அவங்களுக்கு பிடிச்சது சாப்பிட்ருப்பாங்க, அது வந்து டயரியாவுக்கு நிற்கலாம். அப்போ இது வந்து இந்த மாதிரி நம்ம இந்த டைஜஸ்டால்ன்ற ப்ரோக்ராம் இருக்குது, அது நம்ம ரன் பண்ணும்போது இவங்களோட இன்டர்னல் அந்த கட்டு எல்லாமே வந்துட்டு ஹார்மோனைஸ் பண்ணுது, அதில் இருக்கிற பிளாக்கேஜஸ் ரிமூவ் பண்ணுது, அதில் இருக்கிற வந்து டாக்ஸின்ஸை வந்து ரிலீவ் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி எல்லாமே டாக்ஸின்ஸ்லாம் ரிலீவ் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த டைஜஷன் ப்ராப்ளத்தை அவங்க ஈஸியாக வெளிவரதுக்கு அந்த ப்ரோக்ராம் வந்து ஹெல்ப் பண்ணுது.
Good ma'am. Go to the ரூட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க, அப்படின்னா என்ன?
கோ டு the roots அப்படின்னு சொன்னால் இதில் பேர்லேயே சொன்ன மாதிரி என்ன அர்த்தம்? நான் எப்பவுமே என்ன சொல்லுவேன், ரூட் காஸ்
ரூட்லேருந்து
நம்ம சொல்லுவோம் இல்லையா, எதுவுமே வந்து அவுட்டர் லேயரில் பார்க்காதீங்க, ஃபிசிக்கல், ஆமாம், ஃபிசிக்கல் லேயரில் பார்த்தீங்கன்னா அதுக்கான சொல்யூஷன் கிடைக்காது, அதுக்கான சொல்யூஷன் வந்து பெர்மனண்ட்டாக இருக்காது.
ரூட் காஸ். ம்.
அதே root cause of the problem டீப்பராக உள்ளே போகும்போது தான் அதுக்கான சொல்யூஷன் உள்ளேயே தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இது ஸ்பிரிச்சுவலாக பார்த்தாலும் சரி, இல்லை சயின்டிஃபிக்காக பார்த்தாலும் சரி, ஈவன் இப்போ இந்த ஏஐ டிவைஸ் மூலியமாகவும் அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு அவங்களே அந்த நேம் வந்து புரிகிற மாதிரி வச்சுருக்காங்க, கோ டு the roots அப்படின்றது. என்னென்னா இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, போன ப்ரோக்ராம்லாம் பார்த்தது வந்து டிஷ்யூ ஹார்மோனி சொன்னோம், போன் ஹார்மோனி சொன்னோம், நர்வ் ஹார்மோனி சொன்னோம். அப்போ ஒரு இடத்துல வந்து இது எல்லாமே இருக்குமானா எல்லாமே இருக்க தான் செய்யும் இல்லையா. இப்போது ஒரு போன் எதுன்னு எடுத்துக்கிறோம், அங்கே டிஷ்யூஸும் இருக்கும், அங்கே நர்வ்ஸும் இருக்கும். அங்கே வந்து ப்ராப்ளமாக அரைஸ் ஆகிருக்குன்னா அப்போ அது டீப் டவுனாக தான் உள்ளே இருக்கும்.
ஆமாம்.
அப்போ அந்த இடத்துல போய் அது வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னால் அந்த ரூட்டுக்கே அது போய் வேலை செய்கிறதுக்கு தான் இந்த ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க. ஸோ எங்கே ஒரு பிரச்சனையாக இருந்தால் அது ஓவராலாக இருந்தாலும் சரி, இல்லை லோக்கலைஸ்டாக இருந்தாலும் சரி, அந்த ரூட்டுக்குள்ளே போயிட்டு அந்த இடத்துல டீப்பாக அதை அனலைஸ் பண்ணி அந்த இடத்துல அதை வந்து செல்லுலார் லெவலில் அதை ஹார்மனைஸ் பண்ணுறதுக்காகவே அந்த ப்ரோக்ராம் ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருக்காங்க.
Very nice. Kidney problem சரி பண்ணுமா மேம்?
ஆமாம், கிட்னி ப்ராப்ளம்.
அம்மா டிஎன்ஏவே சரி பண்ணும்போது கிட்னி சரி பண்ணாதா அப்படின்னு கேட்குறீங்க.
ஆமாம். ஸோ இது என்ன அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்னிஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து மேல் அண்ட் ஃபீமேல்னு ரெண்டு கொடுத்துருக்காங்க.
ஆமாம், ரெண்டா இருக்கு.
ஆமாம், அதாவது மேல் ஃபீமேல்னால் நம்ம உடனே ஓ இது மேல் கிட்னிக்கு ஒரு மாதிரி, ஃபீமேல் கிட்னிக்கு ஒரு மாதிரி அப்படின்னு
ஆ. இப்போ நான் அப்படிதான் நினச்சேன்.
இல்லை. அதாவது அந்த மாதிரி நேமிங் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது வந்து அந்த மாதிரி கிடையாது.
ஆ.
ஏன்னா
ஓ, நமக்குள்ளேயே கிட்னில மேல் கிட்னி ஃபீமேல் கிட்னின்னு இருக்கு.
ஆமாம், அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்மளுக்குள்ளேயே ஃபெமனினும் இருக்குது மேஸ்குலைனும் இருக்குன்றது நம்ம ஸ்பிரிச்சுவல் இதுலேயே நம்ம வந்து சொல்லியிருக்கோம்.
மஸ்குலன் இருக்கு.
ஸோ அந்த மாதிரி தான் இதுலேயும் வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறாங்கன்னா, கிட்னி மேல்ஸ் அப்படின்றதுக்கும் கிட்னி ஃபீமேல்ஸ் இருக்கிறதுக்கும் இப்போ நம்ம திடீர்னு அனலைஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய பயோஎனர்ஜெட்டிக் வீல் அனலைஸ் பண்ணும்போது திடீர்னு நமக்கு கிட்னி மேலுக்குன்னு கூட ப்ரோக்ராம் செலக்ட் ஆகி வரலாம். உடனே அது என்ன, அது நமக்கான ப்ரோக்ராம் இல்லையோ நம்ம நினைக்கக்கூடாது. அது ஐடென்டிஃபை பண்ணி சொல்லும்போது இதுக்கு உண்டான போஷாக்கு நம்மளோட கிட்னிக்கு இல்லாத இருக்கலாம்.
ஓகே.
ஓகேவா? ஸோ அதுக்கான சக்தியை வந்து இந்த ப்ரோக்ராம் ரன் பண்ணும்போது அது நமக்கு கிடைக்கிது. ஸோ அதனால தான் அந்த இதை வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க.
ஓகே.
ஸோ அது தனித்தனியாக கொடுக்கும்போதும் என்ன ஆகுது, முக்கியமாக என்னென்னா கிட்னிஸை இது ஹார்மனைஸ் பண்ணுறதுன்றது தான் நம்ம மெயினாக பார்த்துக்கணும். ஸோ இதில் எந்த இது ப்ரோக்ராம் வந்தாலுமே நம்மளுடைய கிட்னி வந்து அதில் வந்து நிறைய இது இருக்கும் இல்லையா? இப்போ வந்து செல்ஸ் ஒன்று ஒன்றா உள்ளே பார்த்தீங்கன்னா யூரினரி பிளாடர் கனெக்டிவிட்டி, யூரேட்டர் கனெக்டிவிட்டி, பிளாடருக்கான இது எல்லாத்துக்கும் இருக்கும்.
ஆமாம்,
ஸோ அப்போ கிட்னிஸை ஹார்மனைஸ் பண்ணும்போது தான் அதில் இருக்க எல்லா, இப்போ கிட்னி ஸ்டோன்ஸுன்னு சொல்லுவாங்க, கிட்னியில் வந்து இன்ஃபெக்ஷன் இருக்குது, பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க. இப்போ எத்தனையோ பேருக்கு வந்து கிட்னி பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வந்ததுன்னா fever,
நிறைய kidney stones, kidney bacterial infections
stones வந்தால் கூட வந்து ஓரளவுக்கு அவங்க தாக்கு பிடிச்சி தெரிஞ்சு ஒரு டைம் பீரியட் இருக்கும். ஆனால் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வந்துருச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஃபீவர் வந்து அதிகமாகி அது எங்கெங்கேயோ பரவி, ஏன்னா அது அது ஒரு இடத்துல வந்து ஆரம்பிச்சிருச்சுன்னா அது ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்றத சொல்கிறாங்க. அப்போ வந்து ஈவன் அந்த செப்சிஸ் லெவல் வரைக்கும் வந்து உடம்புக்கு வந்து போயிடுது, அவ்வளோ தீவிரமாக அது வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. ஸோ அப்போ அந்த இதுலேருந்துலாம் நம்ம பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளோட கிட்னி வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த கிட்னி ஹார்மோனி ப்ரோக்ராம் நம்ம ரன் பண்ணுறது மூலிமா இந்த பிளாக்கேஜஸ், அதாவது இந்த செல்லுலார் லெவல்லையும் சரி, அந்த இன்டெப்த்தான ரூட் லெவல்லையும் சரி, அந்த பிளாக்கேஜஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறது, டாக்ஸின்ஸ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதை ஹார்மனைஸ் பண்ணி வைக்குது. ஸோ அப்படி அந்த ஹார்மனைஸ்டாக இருக்கும்போது நம்ம எதுக்குமே வந்து பயப்பட தேவையே இல்லை. அந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் இது ரன் பண்ணுறது மூலிமா கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக முடியும்.
இனிமேவும் வராது.
ப்ராப்ளம் ஆமாம் இல்லாதவங்களுக்கு அது வந்து அந்த ப்ரோக்ராம்.
ஸோ இப்போது ரெனியூவல்னு சொல்லிட்டு ஒன்று சொல்கிறோம்ல, அது உடம்புக்கு கூட ரெனியூவல் இருக்கா?
ம். ஆமா. ஆனா ஊனா நம்ம ஒரு ஒரு இதுக்கு ரெனியூவல் பண்ணிக்கிறது.
எல்லாமே ரெனியூவல் பண்ணிக்கிறோம்.
ஆமா. அதுதான் அது புரியிற மாரி வச்சிருக்காங்க. ஸோ என்னன்னா, ரெனியூவல்ன்ற ப்ரோகிராமும் நம்மளே நம்ம ரெஜெனரேட் பண்ணிக்கிறதுக்கு தான் அந்த ப்ரோகிராம் வந்து குடுக்குறாங்க.
ஓகே. ம்.
ஸோ இப்போ எல்லாமே நம்ம பண்ணிட்டுருக்கோம் அப்படின்னாலும், இப்போ எதுவும் ஒரு சில நேரத்தில பண்ண முடியல அப்படின்னாலுமே, இந்த ரெனியூவல் ப்ரோகிராம நம்ம ரன் பண்ணிக்கலாம். சே ஒரு 2, 3 நாள் ஒரு ப்ரோகிராம் ரன் பண்றோம். அதுக்கப்புறம் அதை ரன் பண்ணோம்னா ரெனியூவல் அப்படி பண்ணும்போது, அது தன்னை சரி பண்ணிக்கிறதுக்காகவும் அது டைம் பீரியட் நம்ம வந்து கொடுக்குறோம். அதை வந்து அதுவும் ஃப்ரீக்குவன்சி மூலிமா அந்த இதை வந்து ஹார்மனைஸ் பண்ணுறதுக்காக பயோ எனர்ஜெட்டிக் ஃபீல்டை நம்ம ஹார்மனைஸ் பண்ணணும். அதுதான் அங்கே பேஸு. அதை ஹார்மனைஸ் பண்ணுறதுக்கு தனித்தனியாக ப்ரோக்ராம்ஸ் வந்து செக்ரிகேட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
Very nice ma'am. So இப்போ இது வரைக்கும் வந்து நம்ம இந்த டீப் சைக்கிள் ப்ரோக்ராமில் வந்து நம்ம இவ்வளோ வந்து பார்த்துருக்கோம்.
ம்.
ஸோ இது வரைக்கும் வந்து கிட்னியை பார்த்தாச்சு, ப்ரீத்தை வந்து லங்ஸுக்கு பார்த்துட்டோம். அதே மாதிரி நம்ம எப்படி வந்து நம்மளோட எனர்ஜியை பியூராக காமாக வச்சுக்கணும்னு பார்த்தாச்சு, எனர்ஜியை எப்படி கிளென்ஸ் பண்ணி வச்சுக்கணும்னு பார்த்துட்டோம். அதே மாதிரி ஃப்ரீயாக வந்து நம்ம எப்படி நம்மளோட பாடி, உடல் எல்லாமே எப்படி இருக்குங்கிறதையும் பார்த்துட்டோம். ரூட் காஸ்லேருந்து போய் பண்ணுறதையும் பார்த்துட்டோம், டைஜஷன் பார்த்துட்டோம், கிட்னிஸ் பார்த்துட்டோம். எல்லாமே வந்து இந்த டீப் சைக்கிள் ப்ரோக்ராம் மூலமாக நம்ம வந்து எல்லாமே பார்த்தாச்சு இந்த ஹீலி மூலமாக. ஸோ இதுவே மாதிரி இன்னும் நிறைய ஹீலி டிவைஸில் இன்னும் என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் இருக்குது அப்படிங்கிறது நாம் திரும்பவும் நம்மளோட திருமதி ரேக்கி மாஸ்டர் ஸ்ரீ கலைவாணி மேடமோட நம்ம திரும்பவும் இணையலாம்.
ம்.
மீண்டும் உங்களை இதே மாதிரி ஒரு இனிய நிகழ்ச்சியோட வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி மேடம், வணக்கம்.
நன்றி.